அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. துன்பப்படுபவர்களுக்கு உதவுவதும் ஆதரவளிப்பதும் இஸ்லாம் ஊக்குவிக்கும் ஒரு பண்பாகும். இது உண்மையான சகோதரத்துவத்தின் மற்றும் தைரியத்தின் அடையாளமாகும். நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையும் நடத்தையும் நமது வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கும் மிகச் சிறந்த முன்மாதிரியாக உள்ளது, குறிப்பாக தேவைப்படுபவர்களுக்கு அல்லது துன்பப்படுபவர்களுக்கு உதவுவதில். பரிசுத்த இஸ்லாமும் முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்று மிகவும் வலியுறுத்தியுள்ளனர். வலது கையால் கொடுப்பது இடது கையால் தெரியக்கூடாது என்றும், பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ளவர் உங்களுக்கு இரக்கம் காட்டுவார் என்றும் பரிசுத்த இஸ்லாம் நமக்கு கற்பிக்கிறது. இதுபோன்று சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவை சமீபத்தில் பார்க்க முடிந்தது. ஒரு இந்து சகோதரி தங்களது துன்பகரமான நேரத்தில் தங்களுக்கு உதவ முஸ்லிம்கள் மட்டுமே இருந்ததாக ஒரு பேட்டியில் கூறுகிறார். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். ஆபரேஷனுக்கு பணம் தேவைப்பட்ட போது நான் தனியாக இருந்தேன், வேறு யாரும் உதவவில்லை. அந்த நேரத்தில் எனக்கு சில முஸ்லிம் நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் உதவி செய்தார்கள். எங்களை இந்துக்கள் யாரும் வரவில்லை. நான் சொல்வேன், பாதி உதவி செய்யவில்லை. கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தான் எனக்கு உதவினார்கள். அதனால் அவர்களைப் பற்றி பேசினால் எனக்கு நன்றாக இருக்கும். ஒரு முஸ்லிம் பகுதியில் ஆலப்புழையில் உள்ள ஒரு இடத்தில் செக்ரிய பஜார் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கு உள்ள முஸ்லிம்கள் நேர்ச்சை பெட்டியில் இருந்த பணத்தை கூட எனக்கு கொடுத்தார்கள். அது முஸ்லிம் பகுதி. அவர்கள் ஒருபோதும் என்னை ஒரு இந்து என்று ஒதுக்கி வைக்கவில்லை. அந்த பணத்தை கொடுத்தது என்னால் மறக்க முடியாது. இப்போது இதை சொல்ல வேண்டும், இப்போதுதான் சொல்ல முடியும். என் குரல் யாராவது கேட்க வேண்டும். அவர்களுடைய உதவி அந்த நேரத்தில் எனக்கு மிகவும் பெரியதாக இருந்தது. நான் வந்த பாதையை மறக்க தயாரில்லை. இந்த உலகில் புதியவை கிடைத்தாலும் பழைய பாதைகளை மறக்க மாட்டேன். அதேபோல் உயிரினங்களுக்கு உதவுவது நமது நம்பிக்கையின் கொள்கைகளில் ஒன்றாகும். அந்த சகோதரி கூறுவதை கேட்டீர்களா? தங்களது துன்பகரமான நேரத்தில் உதவ யாரும் இல்லாத போது முஸ்லிம்களாக உள்ள சகோதரர்கள் மட்டுமே முன்னின்று உதவினார்கள் என்று அந்த சகோதரி திறந்து கூறுகிறார். ஒரு விசுவாசியை இவ்வுலகின் துன்பங்களில் இருந்து விடுவித்தால் மறு உலகின் துன்பங்களில் இருந்து அல்லாஹ் அவனை விடுவிப்பான். கடனை திருப்பி செலுத்த முடியாத துன்ப நிலையில் உள்ள ஒருவரின் நிலையை யாராவது எளிதாக்கினால் அல்லாஹ் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவரது நிலையை எளிதாக்குவான். ஒரு முஸ்லிமின் தவறுகளை யாராவது மறைத்தால் அல்லாஹ் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவரது தவறுகளை மறைப்பான். மற்றவர்களுக்கு உதவ நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மனைவருக்கும் தௌஃபீக் வெற்றி அருளட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்கு மறக்காமல் துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.